வேளாங்கண்ணி சீரீஸ் நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம் பார்ட் பார்ட்டாக. அதில் இங்கே என்ன பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போகிறப்பையும் சரி வர்றப்பையும் சரி இந்த சாப்பாடுக்கு வந்து நம்ம ஃபேமிலியோடு போகிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆகாத சாப்பாடு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டோம், ஒரு ஆட்டோக்காரன்ட்ட. அந்த அண்ணா சொன்னாங்க, ரிச் வேணும் ஒரு ஹோட்டல் இருக்குது போங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்மளும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போனோம். பக்கத்தில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா அதிராம்பட்டினம் டு பட்டுக்கோட்டை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. போகையில் வெளியில் அந்த அப்பியரன்ஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளை விட கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய விளாடுறதுக்கு எல்லா விஷயங்களுமே இருந்தது. ஊஞ்சல், அதுக்கப்புறம் அந்த ஸ்லைடர் நிறைய இருந்தது. அண்டு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கூலிங்காக ஒரு நிறைய மரம் செடி கொடிகளோடு இருந்தது. அங்கேயுமே நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். உள்ளுக்குள்ளே ஏசி ஹாலும் இருக்குது. நிறைய உங்களுக்கு பல்க் ஆர்டர்ஸ் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அண்டு நாங்கள் போனப்போ ஃபாரினர்ஸ் கூட இருந்தாங்க. ஃபாரினர்ஸ்க்கு தெரிகிற ஹோட்டல் நமக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் மெனு கார்டு எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்கிறதையும் சொல்லியாச்சு. அண்ட் எப்பவும் போலவே நம்ம சூப்பில் இருந்து தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். இருந்தாலும் ஒரு டைம் மெனு கார்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனு கார்டெலாம் பார்த்துட்டு சிக்கன் கிளியர் சூப், அதுக்கப்புறம் சிக்கன் பெப்பர் சூப்லாம் சொன்னோம். கிளியர் சூப்போடு அந்த பெப்பர் சூப் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருந்தது. அண்ட் பிரியாணி ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காடை சுக்கா கிரேவி கிரேவி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் மந்தி, ப்ளைன் மந்தி தான் இருந்தது நம்ம கொஞ்சம் லேட்டாக போனதுனால. அண்ட் எல்லாமே நல்ல டேஸ்ட்டில் இருந்தது. மீல்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்தது. நம்ம ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டோம் அப்படின்னு இல்லாமல் நல்ல சாப்பாடாக இருந்தது. அண்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமும் அந்த ஐஸ்கிரீம் வித் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு ஒரு நல்ல ட்ரிப்பை வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக முடிச்சாச்சு. அண்ட் வர்றப்போ கொஞ்சம் விளாட்லாம் கொஞ்சம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டோம். கரெக்டாக இது வந்து அதிராம்பட்டினம் டு பட்டுக்கோட்டை ரிச் வேன் போட்டிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக லொக்கேஷன் கிடச்சிரும். கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க எங்களை மாதிரியே. நிறைய இவ்வளோ நாள் இந்த ஹோட்டல் எங்கடா போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.